ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food in hundred days சேலஞ்சில் எழுபத்தொம்பதாவது நாளுங்க. ஸோ வந்துமே வந்துட்டு கொஞ்சமாக ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக கத்திரிக்காய், இது வந்துட்டு மூக்குத்தி அவரை, கூட வந்து மூணு கொத்தவரங்காய். ஸோ வந்து முதல் செடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு செடி காய்க்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். அதில் வந்து வெறும் ஒரு மூணு கொத்தவரங்காய். இது வந்துட்டு நமக்கு எப்பவும் போல் காராமணி. ஸோ இது வந்து ஷார்ட் வெரைட்டி, லாங் வெரைட்டி ரெண்டுமே இருக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ வந்துட்டு நம்ம மொதல் போட்டதோட ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இனி இனி வந்து வரக்கூடிய தைப்பட்டத்துக்கு நம்ம வந்து விதைகள் வந்து போட்டுடலாங்க. நமக்கு தைப்பட்டத்தை பொறுத்தளவில் எல்லா வகையான அடிப்படை காய்கறிகளையுமே நம்ம வந்து போடலாம். இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு தக்காளி நாட்டு தக்காளி இது வந்து வெள்ளரி, யாழ்ப்பாணம் முருங்கை இது. ஸோ இது வந்துட்டு மலை வெண்டை, இது வந்து தமட்டை. இது வந்துட்டு செடி தமட்டை தான். நான் வந்து ஒரு ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மறுபடியும் ட்ரை பண்ணும் அப்படின்றதுக்காக இது வந்து செடி காராமணிங்க. இப்போ இந்த விதைகள் எல்லாமே வந்து நடவு பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து செகண்ட் அட்டம் நம்ம வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு இப்படியே நடவு பண்ணாமல் இங்கேயே அந்த ஒரு பேக்கில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி இப்படியே வச்சுட்டு போயிட்டேன். ஸோ அது பாருங்கள், என்ன நான் வைக்கும்போது ரெண்டு மூணு இடத்துல வந்து முளைப்பு இருந்துச்சு. இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா முளைப்பு வந்து அதில் வேர் விட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், வேர் ஃபுல்லாகவே நல்லா வந்து வேர் விட ஆரம்பிச்சிருச்சு. எல்லா கணுக்கள்லையும் வந்து வேர் விட ஆரம்பிச்சிருச்சு. இதையும் நம்ம நடவு பண்ணிடலாம். நீங்கள் தக்காளி, கத்திரி இது மாதிரியான நாற்று விடுற செடிகள் வந்து விதைகள் வந்து விதைக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு பத்துலேருந்து இருபது விதை கையில் இருக்க மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து தூவி விட்டுறலாம். மண் இது கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து குழி எடுத்து இதுக்கெல்லாம் குழி எடுத்து நல்லா மண் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சும்மா லேசாக மேலாப்பில் இப்படி தூவி விட்டாலே போதும். அந்த விதை வந்து மூடுற அளவுக்கு தூவி விட்டாலே போதுங்க. இப்படியே எல்லா விதைகளும் விதைச்சிட்டு உங்களுக்கு வந்துட்டு நம்ம போட்ட விதைகள் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றதை காமிக்கிறேன். இதில் ஏற்கனவே வந்து வெள்ளரி, அதுக்கப்புறமா இது வந்து நூல்கோல், டர்னிப் சொல்லுவோம் இல்லையா, நூல்கோல் இப்படின்ற விதைகள் எல்லாமே வந்து இங்கே தூவி விட்டுருந்தோம். வெள்ளரி வந்து முளைச்சி வந்துருச்சு. டர்னிப்பும் வந்துட்டு ஓரளவுக்கு அது வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ இந்த மாதிரி விதைகள் வந்து விளை விதைக்கும் போது தனியாக ஒரு தொட்டியில் வந்து நம்ம நடவு பண்ணாமல் இந்த மாதிரி செடி ஏற்கனவே செடி இருக்கக்கூடிய பேக்கில் வந்து நீங்கள் விதைகள் போட்டிங்க அப்படின்னா அந்த மண் பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே ஈரமாக இருக்கும். நம்ம வந்து தினமும் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு ரொம்ப கான்ஷியஸாக இருக்க தேவையில்லை. இந்த இந்த மாதிரியான செடி இருக்க பேக் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஈரமாகாது. ஸோ உங்களுக்கு வந்து அவ்வளோ சீ ஈரம் வந்து காயாது. ஸோ அவ்வளோ சீக்கிரம் ஈரம் காயலை அப்படின்னா அதில் போடுற விதைகள் வந்து சீக்கிரமாகவே முளைச்சி வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு ஸோ இந்த கொடி வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு டே சேலஞ்ச் ஆரம்பிக்க ஃபஸ்ட்டு டேலேருந்தே இந்த கொடி வந்து இருக்குது. ஸோ நான் வந்து செகண்ட் ஜென்ரேஷன் க்ரியேட் பண்ணுறது எப்படின்றது கூட இந்த பேக்கில் தான் செஞ்சு காமிச்சேன். இவ்வளோ நாள் வந்து சரியாக வளர்ச்சி இல்லை. இப்போ பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக அந்த மார்கழி மாதம் வந்து பூசணிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல கிளைமேட். ஸோ இந்த கிளைமேட்டில் அதுவாக படர்ந்து அதுவாக வந்து பெண் பூக்களோடு வந்து வ வந்திருக்கு. ஸோ பெருசாக இதில் வந்து பெண் பூக்கள் இல்லை, இது ஒரு பூ தான் வந்து பெண் பூக்களாகவே வந்திருக்கு. ஸோ இது எப்படி ஈல்டு தருது அப்படிங்கிறத இனி வர ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து பார்க்கலாம். இந்த பக்கம் பாவக்காய் செடி அவரை எல்லாமே வந்து சூப்பராக படர ஆரம்பிச்சிருச்சு. பாவக்காய் வந்து நம்ம ஒரு பந்தல் போட்டு விட்டோம் அப்படின்னா அவங்க வேறு ஒரு சைடில் வளரணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.